அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. Today இந்த மார்கழி கோலம் வந்து நம்ம வீட்டோட கோலம் வந்து இதுதாங்க. உங்களுக்கு கோலம் பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் ஒரு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து sundayvlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே கோலம் போட வந்தாச்சு. சண்டேவாக இருந்தாலும் மார்கழியில் நம்ம வந்து காலையிலே எப்பயும் போல தான் கோலம் போடணும். சண்டே வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுன்னா கொஞ்சம் நம்ம லேட்டாக தான் எப்போவுமே எந்திரிப்போம் பசங்க கூடவே. ஆனால் இன்றைக்கி மார்கழி கோலம் போடணுங்கிறதுனால முன்னாடியே வந்து எந்திரிச்சாச்சுங்க. அஞ்சு மணிக்குள்ளேயே வந்து எந்திரிச்சு போடணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா பொறுமையாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இருட்டில் வந்து நமக்கு சேஃப்டி இல்லைங்கிறது தான் வந்து பயந்துட்டு வர்றதில்ல. கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்கா வந்து வர்றது. அப்புறம் கோலம் வந்து போட்டாச்சு. சரியான பனி கொட்டுது. அந்த ஷீட்டு நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். அப்படியே முத்து முத்து முத்தாக அதில் இருக்குது பனித்துளி. அதில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு சொட்டுன்னு அப்படியே நம்ம தலையிலே சொட்டுதுங்க. வாசல் பக்கம்னா தெரியாது, ஷீட் முடிகிற அந்த எண்டுலேருந்து தலையில் அப்படியே பனி சொட்டுது. உருகி உருகி அப்படியே சொட்டுது. கோலத்துலேயுமே சொட்டுது. அப்பப்போ நான் வந்து அதில் ஒரு கோலத்தில் ஒரு டாட்டை வந்து தண்ணி அப்படியே துளிர் படும். நான் அது மேலே திருப்பி கலர் பண்ணுவேன். இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளி போடலான்னா ரோடு வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது, சரியில்லை, அது கொஞ்சம் சரி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த குளிருக்கு வந்து கோலம் போட்ட வேகம் வந்து டீயை வந்து குடித்தாதாங்க. அதனால் பாலும் வந்து கோலம் போட்டுட்ருக்கப்பவே வந்துடும். அதனால் சரி டீ போட்டுடலான்னு சொல்லி தான் நான் வந்து போட்டுட்ருந்தேன். அதில் வந்து இஞ்சி ஏலக்காய் போட்டிருக்கேன். அந்த குளிருக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த வாசனையும் அந்த காரமாக நம்ம குடிக்கிறதுமே நல்லாயிருக்கும். தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். காலைல இந்த டீயை போட்டு குடிச்சிட்டு தான் மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணுற வேலை தான். பொங்கலும் சட்னியும் தான் இன்றைக்கி. சண்டேனா எப்போவுமே ரெகுலராக பொங்கல் அப்புறம் சட்னி தான். அப்புறம் டிஃபன் வேலை முடிஞ்சிருச்சுங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி மீன் தான் வாங்கியிருக்கேன், meenkuzhambu வைக்கலான்னு சொல்லிட்டு. இந்த மீன் வறுக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு தோசை தவா வச்சுருக்கோம். அதை பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பசை பிடிச்சிருச்சி. அப்பப்போ கழுவுனாலுமே வந்து அடிக்கடி நம்ம கழுவிட்டு இருந்தால் ரொம்ப பிடிக்காது. கொஞ்சம் கேப் விட்டுட்டோன்னா ரொம்ப பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் இதுவுமே. சரி இதை கழுவலான்னு சொல்லி எனக்கு எடுத்துட்டேன். நிறைய வேலைகள் தான் இருக்கும். சண்டே இருந்தாலும் நமக்கு எப்போ ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணுதோ அப்போவே பண்ணிடணும். அப்புறம் அப்புறம்னா நம்ம தள்ளி போயிட்டே தான் இருக்கும். சில விஷயம் நமக்கு இதுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு தோணும்ல, அது தோணு இன்றைக்கி என்னமோ தோணுச்சு, சரி பண்ணிடலான்ட்டு போட்டு தேய்ச்சிட்ருக்கிறேன். என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா போட்டிருக்கேன், லெமன் சபீனா போட்டிருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் வினிகர் போட்டால் சூப்பராக போயிருக்கும். வினிகர் இன்னைக்குன்னு பார்த்து இல்லை, இருந்துச்சு, தீர்ந்துருச்சு. ஓரளவு வந்து நம்மளால் கழுவ முடியுது. கை ரொம்ப வலின்னா வலிங்க, பெண்ட் எடுத்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் கழுவுனா விட்டுடும்.
நல்ல நேரம் எடுக்குது. அதுவும் இல்லாமல் ஸ்டவ்வை சுற்றி பயங்கரமாக நாஸ்தி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டேன்.
கொஞ்சம் படிக்க.
ஒரு பக்கம் இறால் மீன் வாங்கி இருக்குது, அதுக்கு அதில் இடையில இந்த வேலை, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீன் இறால் ரெண்டையும் வந்து கழுவி சமைக்க வந்து ஆரம்பிக்கணும். இந்த மீன் இறால் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. மீன் வந்து என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ஊடான் மீனாக ஏதோ சொன்னாங்க. மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் மீன் பேர் தான் எனக்கு தெரியும்.
வச்சு வச்சு ஊற்ற தான் கடுப்பாக இருக்கு.
எல்லா மீனுமே வந்து பாப்பாவோட அப்பா அவங்களுக்கு எல்லா மீன் பேருமே தெரியும். அதான் ஏதோ சொன்னாங்க. நல்லாயிருக்கும் இந்த மீன்.
போதும் போ.
நடுமுள் மட்டும்தான் இருக்குது. எப்போவுமே வந்து அதிகமாக மீன் முள் இல்லாத மீன் தான் வாங்குவோம் பசங்களுக்காக. அவங்க வறுத்த மீன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நான்வெஜ் பசங்க கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் வந்து ரெக்கவர் ஆகியிருக்காங்க. அதனால் செஞ்சோம். இந்த முட்டை கூட அவங்களுக்கு நான் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து அவங்க இந்த கேப் விட்டதுனால ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க. சிக்கன் கேட்டாங்க, வேண்டாம் நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வர அக்கா வர லேட் ஆகிடுச்சு. அதனால் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அவங்க அதுக்கப்புறம் வராங்க, என்ன நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த பக்கம் போயிட்டேம்மா அப்படின்னாங்க. சரி இன்னொரு நாள் நான் வாங்கிக்கிறேன்னாங்க, போயிட்டாங்க. மார்க்கெட்டில் ஆனால் கொஞ்சம் நம்ம இவங்கக்கிட்ட வாங்கினா நமக்காக ரெண்டு மூணு மீன் கூட போட்டு நம்ம ரெகுலராக வாங்குகிறோம் இல்லையா, போட்டு தருவாங்க. மார்க்கெட்லலாம் அந்த மாதிரி இல்லை, கராராக இருப்பாங்க ரொம்ப. நம்ம வீட்டில் நேற்று அரைச்சோம் இல்லையா மிளகாத்தூள், அதுதான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரம்லாம் திட்டமாக இருக்குது, கலர் நல்லா இருக்குது. சில மிளகா கலர் கொடுக்கும்ல, அந்த மாதிரி நல்லா இருக்குது. குழம்பு வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குதுங்க. குழம்பு மதியானம் வச்சு நைட்டு பார்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் அப்படியே திக்காகிடுது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மதியானம் வச்சு நைட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கு. அப்புறம் கொஞ்சம் கூடவே தான் நான் வைக்கிறேன். தண்ணி ஊற்றுறத பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. வந்து மாமா வர சொன்னோம், வரல. அதனால் பாப்பாவோட அப்பா வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. வர சொன்னோம், வெளியில் வேலை இருக்குதுன்னு சொல்லி போயிட்டாங்க. சரி ஈவினிங்காக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா நைட்டுக்கு சாப்பிட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட வந்து நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில டீ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்ரு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு இல்லையா, பாப்பாவோட அப்பாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டு வந்து எப்பவும் பண்ணி கொடுப்பாங்க. வெளியூரில் இருந்ததுனால இப்போ சாட்டர்டே சண்டே லீவுக்கு வந்திருந்தாங்க, அதனால் வந்திருந்தாங்க. அது ஒரு பக்கம் வந்து ரிப்பேரிங் ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு தான் நான் வந்து டீ போட்டு கொடுத்தேன். நமக்கு இவ்வளோ வேலை இருக்கும்போது இந்த மேடம் பண்ணுற வேலையை பாருங்கள். லீவ் விட்டால் இப்படி தாங்க தண்ணியிலே நிற்கிறது. அப்புறம் சளி பிடிக்காம என்ன பண்ணும் பாருங்கள். இந்த பாய்புடாவில் வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து தலை குளிக்க வைக்கணும். சண்டே நீங்கள் வந்து குளிக்க ரெடி ஆகுங்க, தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொன்னால் பொம்மைக்கு பாருங்கள் தலை தேய்ச்சி விட்டுட்டு அதை வந்து தலை குளிக்க வச்சிட்ருக்கோம். அதுக்கு ட்ரெஸ் தைச்சி போட்டு விட்டுட்ருக்கோம். இப்படி தாங்க பண்ணோம். இந்த டென் டேஸ் இப்போ லீவ் விட போகிறாங்க.
என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, இப்படி தான் அதை கட் பண்ணுறேன் இதை கட் பண்ணுறேன்னு வீட்டையே போட்டு இது பண்ணுங்க பாப்பா. ஏன்னா அவங்க வெளியில் போய் விளையாடுறதுக்கு சான்ஸ் இல்லை இல்லையா, அக்கம் பக்கத்தில் சின்ன பிள்ளைங்க இல்லை, வாசலில் வீட்டை விட்டு வாசலுக்கு கூட போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் விளையாடுவாங்க. அதனால் இவங்க இப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஒரு நேரம் டென்ஷன் ஆகும், ஒரு நேரம் சரி அப்புறம் என்ன பண்ணுறது விளையாடுறாங்களேன்னு சொல்லி விட்டுறது. தோசைக்கள் நம்ம கழுவணும்ல, அதில் தான் வறுத்துட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு. நல்லா சபீனா போட்டு தேய்ச்சி கழுவிட்டேன். கம்பி பஞ்சு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். மீன் வந்து வறுத்து ரெடி ஆகிடுச்சு. இறாலும் வந்து செஞ்சாச்சுங்க. மீன் குழம்புக்கு வதக்கும் போதே வெங்காயம் தக்காளி வதக்கிட்டேன் சேர்த்து, அதனால தான் எல்லா வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கினேன். கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போட்டு இறால் வந்து செஞ்சாச்சு. மீன் குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. மாங்காய் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. மாங்காய் முருங்கைக்காய் டிமாண்டாக இருக்குது இப்போ. நல்லா மாங்காய் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். நல்லா வாழை இலையை போட்டு மீன் குழம்பு. வாழை இலை சாப்பிட்றது பசங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சா விரும்பி சாப்பிடுவாங்க வாழை இலை சாப்பாடுன்னா. அப்புறம் மீன் வறுத்தது, இறால். அப்புறம் இது நான் போட்ட கோலம். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இது யார் போட்ட கோலம்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன பாப்பா பிரார்த்தனா போட்ட கோலம். எவ்வளோ அழகாக போட்டிருக்கு பாருங்கள். நான் போடுறத பார்த்து அதே மாதிரி டபுள் ஷேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அழகாக போட்டிருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பாப்பா போட்ட கோலம். அப்புறம் மாமாவுக்கும் சாப்பாடு வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சின்ன பாப்பா பாருங்கள், இப்போ கோலம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. இதான் ஸ்டார்டிங்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட பழகி விடணும். பழகுனாதான் கோலமாவு கையில் வந்து பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு இப்போ ஃபிஃப்த்து படிக்கிறது இல்லையா, இப்போருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் வந்து பழகி விடணும். ரொம்ப அதெல்லாம் நம்ம மைண்டுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கோலம் போடுறது, அதுக்கு கலர் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப அதுவும் ஒரு நமக்கு தியானம் மாதிரி தான். மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தி கோலம் போடுறோம் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி பாப்பாவும் ஆசைப்படுது, இதே மாதிரி நிறைய போட்டு பழகி பாருமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ மார்கழியில் நான் வாசல் வந்து நீ போடக்கூடாது, அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து டெய்லி போடுறதுனால நீ போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு இடம் செலக்ட் பண்ணி அவங்க போட்டுட்ருக்காங்க. என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சுங்க. எனக்கு வந்து ரெண்டு அக்கா இருக்காங்க, ரெண்டு பேரும் கோலம் போடுவாங்க. எனக்கு கோலம் போடவே முடியாது, ஆனால் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதே மாதிரி பாப்பா நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லுவோம். நீ காலையிலே தூங்கிடுறல்லம்மா, அதனால் நான் போட்டுறேன்னு சொல்லி சமாளிச்சிருவேன். ஈவினிங்கில் வந்து அதுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்லாம் போட்டு பழகிட்டு இருக்காங்க. போட்டு பழகிக்கோ, அப்போ தான் நல்லது. கோலமாவு வந்து கையில் பிடிக்கிறதுக்கு பழகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Thanks for watching. Thank you so much.